குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் ஆயுள் பரீட்சை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். ஆயுள் பரீட்சை அப்படின்னா வாழ்நாளை அறிவதற்கு உரிய தேர்வு, அதாவது உயிர்ப்பின் இயக்கத்தை அறிந்து ஆயுள் கால எல்லையை முடிவு செய்தல் அப்படின்னு அர்த்தம். மூச்சு நீண்டு சென்றால் ஆயுள் குறையும், குறைந்து சென்றால் ஆயுள் நீளும். பாடல் எழுநூற்றி எழுபது. இறப்பு உண்டாகும் முறை. வைத்த கை சென்னியில் நேரிதாய் தோன்றிடில் உத்தம மிக்கிடில் ஓராறு திங்களாம் அத்த மிகுத்தி திரட்டியதாயிடில் நித்தலுயிர்க்கொரு திங்களில் ஓசையே. அத்தம் அப்படின்னா கை, சென்னி அப்படின்னா தலை, நித்தல் அப்படின்னா நாள்தோறும். தலையிடத்து வைத்த கை பருத்தும் சிறுத்தும் இல்லாது அளவாய் தோன்றினால் நன்மை விளையும். பெருத்து தோன்றினால் ஆறு மாதங்களில் இறப்பு ஏற்படும். கையானது இரண்டு பங்கு பருத்து காணப்பட்டால் ஒரு மாதத்துக்குள் இறப்பு உண்டாகும். பாடல் எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. நாதாந்தத்தில் இருப்பவர் உள்ளத்தில் ஈசன் இருப்பான். ஓசையும் ஈசனும் ஒக்கும் உணர்வின் கண் ஓசை இறந்தவர் ஈசனை உள்குவர். ஓசை இறந்தவர் நெஞ்சினுள் ஈசனும் ஓசை உணர்ந்த உணர்வு இது ஆமே. உணர்வின் கண் அப்படின்னா உள்ளத்தில், ஓசை இறந்தவர் அப்படின்னா நாதத்தை கடந்தவர், உள்குவர் அப்படின்னா நினைப்பர். மனத்தில் உண்டாகும் சூக்குமம் முதலிய வாக்குகள் ஈசனுக்கு ஒப்பானவை ஆகும். நாதத்தை கடந்தவர் ஈசனை நினைந்து நாதத்தில் இருப்பர். நாதாந்தத்தில் இருப்பவர் மனத்தில் ஈசனும் ஓசையால் உணர்ந்து உணர்வாய் விளங்குவான். பாடல் எழுநூற்றி எழுபத்தி இரண்டு. ஞானம் பெற்றவர் உலகத் தலைவர் ஆமே. அழிகின்ற வாயுவை நோக்கிடில் நாமேல் உரைகின்ற நன்மை அளித்திடும், பூமேல் உரைகின்ற போதகம் வந்திடும், தாமே உலகில் தலைவனும் ஆமே. அழியும் வாயு அப்படின்னா உண்ணாக்கின் மேல் உள்ள நான்கு விரல் அளவு தொழில் படாததால் கழியும் வாயு. அழியாமல் செய்தல் அப்படின்னா நாதத்தை லட்சியமாய் கொண்டவர்க்கு உண்ணாக்கு மேல் அடைந்துள்ள பகுதி சிறிது சிறிதாய் திறந்து மூச்சு பிரம்மரந்திரம் நோக்கி பாயும். அதனால் நான்கு விரல் அளவு கூட்டிக் கொள்ளும். போதகம் வந்திடும் அப்படின்னா யோகியர் ஐம்பொறிகளின் துணை இல்லாமலேயே எல்லாவற்றையும் அறிவு கைவரப்பெறும் அப்படின்னு அர்த்தம். அழிகின்ற தன்மை உடையது நாலங்குல வாயு. அதை கண்டு அழியாமல் பொருந்து செய்ய வேண்டும். அங்கனம் உண்ணாக்கு மேல் அமையும் சகஸ்ர தலம் விரிந்து நன்மையை தரும். சகஸ்ர தலம் தங்கும் ஞானம் நிலை பெறும். அங்கனம் ஞானம் பெற்றவரே உலக தலைவர் ஆவார். பாடல் எழுநூற்றி எழுபத்தி மூன்று. வாழ்நாள் நூறாண்டு. தலைவன் இடம் வலம் சாதிப்பார் இல்லை. தலைவன் இடம் வலம் ஆயிடில் கையில். தலைவன் இடம் வலம் தன் வழி அஞ்சில். தலைவன் இடம் வலம் தன் வழி நூறே. இடம் வலம் சாதிப்பார் அப்படின்னா இடக்கண் பார்வையை வலக்கண் பார்வையுடன் பொருந்துதல். இடக்கண் சிவன் வலக்கண் சக்தி. இடக்கண் வலக்கண் பொருந்தும் வகை இடக்கண் வலக்கண்ணுக்கு மேல் பார்த்தல். அவ்வாறு நோக்கின் ஒளி விளங்கும். குருவானவர் உபதேசம் செய்தபடி தலைவனை வலமாகவும் தலைவியை இடமாகவும் மாற்றுவதால் நூறாண்டு வாழலாம் அப்படின்னு அர்த்தம். தலைவன் வாழும் இடக்கண் பார்வையை வலக்கண் பார்வையுடன் பொருந்தும் வகை அறிபவர் இல்லை. இடக்கண் வலக்கண்ணுடன் பொருந்தினால் ஒளியாகும், சக்தி விளங்கும். இந்த சாதனையால் ஞானேந்திரியங்கள் ஐந்தும் தன்வயப்பட்டமையால் அவரது வாழ்நாள் நூறாண்டு ஆகும். இந்த ஆயுள் பரீட்சை அப்படிங்கிற தலைப்பில் மொத்தம் இருபது பாடல்கள் இருக்குங்க. நான்கு நான்கு பாடல்கள் வீதமா ஐந்து ஆடியோக்கள் தரேங்க. மீண்டும் எழுநூற்றி எழுபத்தி நான்காவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.